சிம்பிளாக ஈஸியாக ஸ்வீட் கடை ஸ்டைலில் நம்ம ஃப்ளவர் ஷேப்பில் badusha பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டம்னு நினைப்பாங்க. ஆனால் சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இந்த டிசைனை ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஜூஸியாக இருக்கும், நிறைய லேயர்ஸோடு இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ரொம்ப நாள் வச்சுருக்கும்போது கெட்டு போகாது. ஒரே மாதிரி badusha நம்ம பண்ணுறதுக்கு இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கும்போது நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம், இல்லை பட்டர் கூட போட்டுக்கலாம். தயிர் வந்து ஒரு 2 tablespoon. Baking powder, baking soda ரெண்டுமே நீங்கள் போடணும். நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணணும். பேக்கிங் பவுடர் வந்து சாஃப்ட்னஸை கொடுக்கும். பேக்கிங் சோடா வந்து அந்த சுகர் சிரப்பை அப்சர்வ் பண்ணும். அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். அதே சமயம் மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். maida 1.5 கப் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் கோதுமையிலையும் badusha போட்டிருக்கேன் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே. இது நெய்யெல்லாம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு நல்லா செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். அந்த மாவு சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. அதே சமயம் ரொம்ப க்ளூட்டன் வர அளவுக்கு நீங்கள் மாவை பிசையவே கூடாது. அப்படி பிசைஞ்சிங்க அப்படின்னா அது சப்பாத்தி மாதிரி மாவு மாதிரி ஆகிடும். அப்போ உங்களுக்கு வந்து ஹார்டாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இதை மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா தேவையான அளவில் நம்ம பால்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு badusha ரொம்ப பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் பெரிய பால்ஸாக வந்து ரெடி பண்ணிக்கணும். சின்னதாக வேணும் அப்படின்னா நீங்கள் சின்னதாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட இஷ்டம் போல் ரெடி பண்ணிக்கோங்க. அதே சமயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நார்மல் பாதுஷாவில் கிராக் இருக்கும். ஸோ அப்படி இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் flower badusha அப்படிங்கும்போது உங்களுக்கு கிராக் இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இல்லாமல் இருந்ததுன்னா மட்டும்தான் அது வந்து நல்லா ஸ்மூத்தாக வரும். ஸோ இந்த மாதிரி முதல்ல நல்ல ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்துடுங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் ஒரு மீடியம் சைஸாக நான் எடுத்திருக்கேன் பால்ஸ். இப்போது இது மாதிரி நம்ம ஃப்ளவர்ஸ் வந்து செய்ய ஆரம்பிக்கணும். இந்த பாலோட கீழேருந்து அதனோட லேயர்ஸ் வந்து நம்ம எடுக்கணும். எடுத்து அதை வந்து நம்ம ஸ்டிக் பண்ணணும். இவ்வளோ தான். ஒரு இலை முடிஞ்ச உடனே இன்னொரு இலை ஆரம்பிக்கணும். இதுதான் வந்து இதனோட பேசிக்குன்னு சொல்லலாம். ஸோ இதே மாதிரி நான் சூரியகலா ரெசிபி போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ எட்ஜஸை மட்டும் நம்ம ஸ்டிக் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா அது வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும்.
ஸோ நான் செய்கிற மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து ஏன் வந்து ஹார்டாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்னா, ஹார்டாக இருந்தால் இது எடுக்க வராது. அதே சமயம் இந்த மாவு லேஸாகவோ லூஸாகவோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த இலைகளை எடுத்து ஒட்டும்போது அப்படியே வந்து தனியாக கீழே வந்துடும். ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறது. ஸோ மாவு நார்மலாக பிசைஞ்சு வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நான் பிகினர்ஸ்க்காக 3 badusha பண்ணுறதை நான் காமிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணலாம். இன்னும் ஈஸியாக நான் வந்து ஷேப் பண்ணுறது இன்னும் அடுத்து வர வீடியோவில் காட்டுறேன். ஸோ டைம் இருந்துச்சுன்னா நான் தீபாவளிக்குள்ளேயே நான் போடுறேன். ஸோ இதை வந்து நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதே மாதிரி நீங்கள் கோதுமை மாவில் வருமானு கேட்கல, டெஃபினட்டாக அதுலேயுமே வரும், நல்லாயிருக்கும். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ ஃபைனலாக இன்னொரு பாதுஷாவையும் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் badusha மாதிரி இல்லாமல் நம்ம மிடில் வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. ரொம்ப உள்ளே போச்சு அப்படின்னாலும் அந்த மேலே இருக்கிற அந்த ரவுண்ட் ஷேப் வந்து வராது. அதே மாதிரி நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப்லேருந்து கொஞ்சம் குழி மாதிரி இருக்கணும், ஒரு ஃப்ளவர் மாதிரி நம்ம இருக்கணும். மிடில் இருக்கிற பார்ட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தா தட்டையாயிடும். அப்போ அந்த ஃப்ளவருக்கும் அந்த ஷேப்புக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். எல்லாமே ஃப்ளாட்டாக இருக்கும். பேக்கிங் சோடா வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம். ஆனால் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணலன்னா இந்த badusha வந்து பர்ஃபெக்டாகவே இருக்காது. ஸோ முதல்ல நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சூடான எண்ணெயில் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். எந்த காரணத்தை கொண்டும் ஹை ஃப்ளேமில் போட்டுறாதீங்க. ஹை ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா வெளியே ப்ரௌன் ஆகிடும், உள்ளே வந்து வேகாது. அதே மாதிரி அந்த badusha மேலே அந்த டாட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அதாவது என்ன சொல்லுவோம் அப்படின்னா உப்பி வர ஆரம்பிச்சிடும். இது வந்து நீங்கள் கடலெண்ணெயில் ஃப்ரை பண்ண வேணாம். அதே சமயம் தேங்காய் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிடாதீங்க. ஒன்று நெய்யில் பண்ணலாம். அது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணால் நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணலாம். ஸோ அப்படிங்கும்போது கொஞ்ச நாள் வச்சுருக்கும்போது அது கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும், அவ்வளோதான். ஸோ ரெண்டு பக்க சைடுமே நல்லா கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வந்து இதை ஃப்ரை பண்ணணும். ஸோ பொறுமையாக ஃப்ரை பண்ணல அப்படின்னா நம்ம ஷேப் பண்ணியிருக்க அந்த ஃப்ளவர்ஸ் அந்த லேயர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா குக் ஆகாத மாதிரி இருக்கும். இது மட்டும் ஃப்ரை பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் ஆகும். ஒரு கிட்டத்தட்ட 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் ஆகும் இந்த ப்ரௌன் கலர் வர்றதுக்கு. ஸோ இதை இப்போ வந்து வெளியே எடுத்துடலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து ஆயிலே அப்சர்வ் பண்ணாது. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நம்ம கரண்டியில் எடுத்து போடும்போதே அது வந்து ட்ரை ஆகிடும்.
ஸோ இதில் வந்து கலர் ஆட் பண்ணுறாங்க. அப்படி உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணலாம், கடையில் கிடைக்கிற மாதிரி. அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது நம்ம ஒரு பேட்ச் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ஸோ அதே மாதிரி அடுத்த பேட்சையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு தான் நீங்கள் Sugar Syrup வந்து ரெடி பண்ணணும். ஸோ ஃபேமிலியில் 2 பேர் அப்படின்னா சைட் பை சைடு நீங்கள் வந்து போட்டு எடுக்கலாம் சுகர் சிரப்பை ரெடி பண்ணி. சுகர் சிரப்புமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளாக தான் நான் காட்டியிருக்கேன் புரிகிற மாதிரி. இது ஃப்ரை பண்ணுறது மட்டும்தான், மற்றபடி எல்லாமே ஈஸி. ஸோ பாருங்கள், நமக்கு ரெண்டாவது பேட்சும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கு வந்து டிஷ்யூ பேப்பரில் கூட போட்டு அது மேலே வச்சிடலாம். உங்களுக்கு இன்கேஸ் ஆயிலில் வந்து இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து ஆயில் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம Sugar Syrup வந்து ரெடி பண்ணி ஆகணும். இதுக்கு வந்து 1 கப் சுகர், நான் 1/2 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். சுகர் பிடிக்காதவங்க வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர் இதில் வேணாலும் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். இதில் கொஞ்சம் ஏலக்காயும் சாஃப்ரான் ஆட் பண்ணியிருக்கேன், குங்குமப்பூவும் ஃப்ளேவருக்காக. இந்த சிரப் ரெடி பண்ணுறதுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா 5 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்தால் தான் 2 வாரம் வரைக்கும் வச்சுருக்கும் போது இது கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது ஃப்ரை பண்ணி வச்சதில் சூடான சிரப்பில் போட்டுடணும். ஆறுன சிரப்பில் நீங்கள் போடக்கூடாது. சூடான சிரப்பில் போட்டுட்டு 2 பக்க சைடும் நீங்கள் வந்து திருப்பி திருப்பி விடணும். அப்போ தான் அது வந்து Sugar Syrup வந்து அப்சர்வ் பண்ணும். ஏன்னா நம்ம Sugar Syrup வந்து குறைவாக தான் காய்ச்சிருக்கோம். ஏன்னா இதுக்கு இவ்வளோ தான் தேவைப்படும். ஏலக்காய் வந்து நான் முன்னாடியே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டதுனால நான் இதுக்கப்புறம் போடுறேன். ஸோ இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் Sugar Syrup ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடியே நீங்கள் போட்டுடலாம். ஸோ இது ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் ஆகும். இது எல்லா சிரப்பையும் அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு கிறிஸ்பியான தன்மை வர்றதுக்கு ஒரு சில டைமில் 30 நிமிஷம் கூட ஆகலாம். அப்பப்போ நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ இப்போ பாருங்கள், நான் மிடில் எடுத்து காட்டுறேன். நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த Sugar Syrup அப்படியே கிறிஸ்டலைஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு கிறிஸ்டலைஸ் ஆக வேணான்னா லெமன் ஜூஸ் வந்து சுகர் சிரப்பில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்ங்கிற வெப்சைட்டையும் கிட்டத்தட்ட 15 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.